வணக்கம். சனிக்கிழமை சனி பகவான், பெருமாள், ஆஞ்சநேயர் போன்ற கடவுள்களுக்கு விசேஷமான கிழமையாக இருந்துட்டு வருது. சனிக்கிழமையில் இவர்களை வழிபடுறவங்களுக்கு சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும் அப்படிங்கிறது பக்தர்களின் நம்பிக்கை. சில சமயங்களில் மனிதர்களை கஷ்டங்கள் பிடிச்சிட்டு ஆட்டி படைக்கும். முதலில் வந்த கஷ்டங்களை எதிர்கொண்டு பட்டு தெளிவதற்குள் மறுபடியும் பின்னாடியே ஒரு பெரிய அடி விழும். இப்படி கஷ்டங்கள்ல இருந்து மீள முடியாமல் இருக்கிறவங்க என்ன மாதிரியான பரிகாரத்தை செய்யலாம், சனி பகவானுக்கு என்ன மாதிரி விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம், அது மட்டும் இல்லாமல் சனிக்கிழமைகளில் என்ன விஷயங்களை செய்யக்கூடாது, அனுமன் வழிபாடு எந்த அளவுக்கு நம்மளுக்கு உதவியாக இருக்கும், இந்த மாதிரி விஷயங்களை இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். ஒருவருக்கு அவரவர் கர்ம வினைப்படி பூர்வ புண்ணிய பலனிற்கேற்ப நன்மை தீமைகளை வழங்குறதுல சனிக்கு நிகர் யாருமே இல்லை. சர்வ முட்டாளை கூட மிகப்பெரிய பட்டம் பதவின்னு அமர வச்சிடுவார். அப்படிப்பட்ட சனி பகவானால் நமக்கு பாதிப்பு ஏற்படாமல் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் ஒரு சில விரதங்களையும் பரிகாரத்தையும் நம்ம சனிக்கிழமை செய்யறதன் மூலம் சனி தோஷத்தால் நமக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாது. சனிக்கிழமைகளில் பூரண உபவாசம் இருந்து காக்கைக்கும் ஏழைகளுக்கும் அன்னதானம் வழங்கலாம். சனிக்கிழமைகளில் ஒருவேளை உணவுடன் விரதம் இருந்து சனி பகவான் ஸ்தோத்திரங்களை சொல்லி வழிபடலாம். எள்ளை சுத்தம் செய்து வறுத்து அதில் வெல்லம், ஏலக்காய் பொடி சேர்த்து இடித்து திலசூரணம் செய்து வெங்கடேச பெருமாளுக்கும் சனி பகவானுக்கும் படைத்து வணங்கலாம். சிறிது எள்ளை பொட்டலமாக கட்டி தினசரி இரவு படுக்கும்போது அதை தலைக்கு அடியில் வைத்து கொண்டு படுத்து காலையில் அதை அன்னத்தில் கலந்து காகத்திற்கு 9 நாட்கள் அல்லது 48 நாட்கள் அல்லது 108 நாட்களுக்கு அன்னமிடலாம். சனிக்கிழமைகளில் சனி பகவான் கோவிலில் ஒரு தேங்காயை 2 பகுதிகளாக ஆக்கி அதில் நல்லெண்ணெய் விட்டு எள் முடிச்சிட்டு தீபமாக ஏற்றலாம். சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் அபிஷேகம் செய்து கருப்பு அல்லது நீல வஸ்திரம் சாத்தி எள் சாதம் வடைமாலை செய்து வழிபாடு செய்து அனைத்தையும் அர்ச்சகர், அந்தணர், ஏழைகளுக்கு வழங்க வேண்டும். வசதி உள்ளவங்க சனி பகவானுக்கு நவக்கிரக சாந்தி ஹோமங்கள் செய்து அபிஷேக ஆராதனைகளும் செய்து தொடர்ந்து மண்டல பூஜை செய்யலாம். அவரவர்களது பிறந்த ஜென்ம நட்சத்திர தினத்தன்றோ அல்லது சனி பகவானுடைய பிறந்த நட்சத்திரமான ரோஹிணி நட்சத்திரத்தில் ஒவ்வொரு மாதமும் அல்லது ஒவ்வொரு சனிக்கிழமைகளிலும் அர்ச்சனைகள் செய்வது மிக மிக நன்மைகளை தரும். தினசரி நவக்கிரகம் மற்றும் சனி பகவான் ஸ்தோத்திரங்களை பாராயணம் செய்யலாம். சனியால் திருமண தோஷம் ஏற்பட்டிருந்துச்சு அப்படின்னு சொன்னால் சனிக்கிழமைகளில் யமனையும் பிரஜாபதியையும் வழிபடுவது நல்லது. மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவுவதும் ஹனுமன் சாலிசா படிக்கிறதும் மிகவும் நல்லது. ஒரு முறை திருநள்ளாறு திருத்தலத்திற்கு சென்று ஸ்ரீ தர்பாரண்யேஸ்வரரையும் சனி பகவானையும் முறைப்படி வழிபட்டு வர்றது நல்லது. வயோதிகர்களுக்கும் ஆதரவற்றவர்களுக்கும் உதவி செய்யணும். அதே மாதிரி சனிக்கிழமைகளில் காகத்திற்கு உணவு வச்சதுக்கு அப்புறமா நம்ம சாப்பிடலாம். அன்றைய தினம் சனி பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் சனிக்கிழமை திருமாலுக்கும் உரிய அருமையான நாள். திருப்பதி வெங்கடாச்சலபதிக்கு உகந்த நாள். பெருமாளுக்கு துளசி மாலை சார்த்தி வழிபாடு செய்வது சகல ஐஸ்வர்யங்களையும் பெற வைக்கும். கேது திசை நடக்கிறவங்க சனிக்கிழமைகளில் விரதம் இருக்கிறது அவசியம். முக்கியமாக முடிஞ்ச போதெல்லாம் மௌன விரதம் மேற்கொள்ளலாம். அமைதியும் நிதானமும் பெற இந்த வழிபாடு நமக்கு ரொம்பவுமே கை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் தொட்ட காரியங்கள் அனைத்தும் கைகூடும். சனிக்கிழமைகளில் சனி பகவான் அருள் பெறதுக்கு நீங்கள் வடிக்கும் சாதத்தில் கொஞ்சமாக தயிர் கலந்து பிசைஞ்சு அதில் கருப்பு எள் சேர்த்து உருண்டைகளாக உருட்டி காகத்துக்கு வச்சுட்டு சாப்பிட்றது சனி தோஷத்தை நீக்கி அதன் பாதிப்புகளை குறைத்து நன்மைகளை கொடுக்கும். அதே மாதிரி சனிக்கிழமைகளில் ஒரு கருப்பு துணியை சதுரமாக வெட்டி எடுத்துட்டு அதில் 1 ரூபாய் நாணயம் ஒன்றை வச்சுக்கணும். அதுக்கப்புறமா சிறிதளவு கல்லுப்பு போட்டுட்டு கருப்பு நூல் கொண்டு நல்லா இறுக்கி முடிஞ்சுக்கணும். இதை கிழக்கு பார்த்து நின்று நம்மளோட தலையை 7 முறை சுற்றி திருஷ்டி கழிக்கணும். இது போல் 21 சனிக்கிழமைகள் செய்து வர உங்களுக்கு இருக்கிற கஷ்டங்கள் துரதிர்ஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும். தீராத பிரச்சனைகள், தொழிலில் வளர்ச்சி தடை நீங்க சனிக்கிழமைகளில் வஸ்திர தானம் செய்கிறது சிறந்தது. சனிக்கிழமைகளில் காகத்திற்கு உணவளிக்கிறதே மிகவும் சிறந்த பரிகாரமாக கருதப்படுது. இதனால் சனி தோஷம் நீங்கும். சனிக்கிழமைகளில் முழு முதற் கடவுளான விநாயகரை தேங்காய் உடைத்து பிரார்த்தனை செய்கிறதுனால தடைகள் அனைத்தும் நீங்கிவிடும். சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வதன் மூலம் சனி தோஷத்தால் ஏற்படுற பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். தொழில் முடக்கத்தால் கஷ்டப்படுறவங்க சனிக்கிழமைகளில் பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு நல்லெண்ணெய் தானம் செய்வது சிறந்தது. சனிக்கிழமை அன்று பறவைகளுக்கு தண்ணீரும் தானியமும் வழங்குவது முன்ஜென்ம கர்ம வினைகளை குறைக்கும். சனி பகவானின் ஆதிக்கம்தான் நம் வாழ்க்கையின் சகலத்திற்கும் காரணம். அதனால்தான் சனி பெயர்ச்சி அப்படின்னாவே எல்லாருமே பயப்படுறோம், எப்படி இருக்கும் அப்படின்னு கலவரம் ஆயிடுறோம். ஆனால் அனுமனின் பக்தர்கள் சனி பகவானின் பெயர்ச்சி குறித்தோ சனி பகவான் என்ன செய்வாரோ என்ன நடக்குமோ என்பது குறித்தெல்லாம் வருந்த தேவையில்லை. அனுமனின் அருள் இருந்தால் சனீஸ்வரனின் தாக்கம் வெகுவாக இருக்காது. அவரின் பரிபூரண அருளையும் பெற முடியும் அப்படின்னு சொல்லுது புராணம். அதனால சனிக்கிழமைகளில் அனுமன் வழிபாடு செய்கிறது மிகவும் விசேஷ பலன்களை தரக்கூடியது. சனிக்கிழமை அன்று அனுமனை வழிபடுவது போலவே சனி ஓரை நேரத்திலும் அனுமனை வழிபாடு செய்து பிரார்த்தனை செய்து கொண்டால் சகல எதிர்ப்புகளும் தவிடுபொடியாகும். இன்னல்களிலிருந்தெல்லாம் மீள்வீர்கள் அப்படின்னு சொல்றது ஐதீகம். அதே மாதிரி அனுமன் சாலிசா சொல்லி பாராயணம் செய்யலாம். அனுமனுக்கு வெற்றிலை மாலையும் துளசி மாலையும் சார்த்தி வேண்டிக்கலாம். வேண்டுவதையெல்லாம் தந்தருள்வார் அனுமன். சனி பகவானின் கோபத்தில் இருந்தும் தாக்கத்திலிருந்தும் நம்மை அரண் என காக்கக்கூடியவர் அனுமன் ஒருவரே. ராமபக்த அனுமனை மனதார வேண்டிக்கிட்டு பக்கத்தில் இருக்கிற ஆலயத்திற்கு சென்று ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் காப்பு செய்து வேண்டிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம வாழ்க்கையில் துன்பங்கள் எல்லாம் அந்த வெண்ணெய் போலவே உருகி போகும் அப்படின்னு சொல்கிறாங்க ஆச்சாரிய பெருமக்கள்.
ஒவ்வொரு கிழமைகளிலும் ஒவ்வொரு பொருட்களை வாங்குறது அதிர்ஷ்டம் தரதான் அமையும். அதே மாதிரி ஒவ்வொரு பொருட்களையும் குறிப்பிட்ட கிழமைகளில் வாங்கும் பொழுது சில சமயங்களில் அது துரதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும். அந்த வகையில் சனிக்கிழமையில் நம்ம என்னென்ன பொருட்களை வாங்கக்கூடாது அப்படிங்கிறதையும் நம்ம இந்த பதிவில் தெரிஞ்சுக்கணும். சனி பகவானுக்கு உகந்த சனிக்கிழமையில் இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்களை வாங்கக்கூடாது. இரும்பு அப்படிங்கிறது சனி பகவானுடைய ஆதிக்கம் செலுத்துகிற பொருள். அதனால இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்களை அன்றைய நாளில் கட்டாயம் வாங்க வேண்டாம். அப்படி வாங்கினால் குடும்பத்தில் தேவையில்லாத சண்டைகள், சச்சரவுகள் ஏற்படும். ஆனால் இரும்பு பொருளை தானமாக மற்றவர்களுக்கு சனிக்கிழமைகளில் வழங்கினோம் அப்படின்னா கடன் தீரும் அப்படிங்கிறது நம்பிக்கை. தீரா கடன் தீர சனிக்கிழமைகளில் இரும்பு பொருட்களை தாராளமாக தானம் செய்யலாம். அதே மாதிரி பொதுவாக கத்திரிக்கோலை அலட்சியமாக பயன்படுத்த வேண்டாம்னு பெரியவர்கள் அடிக்கடி சொல்கிறத நம்ம கேட்டிருப்போம். ஏன்னா இது குடும்ப உறுப்பினர்களிடையே வாக்குவாதத்திற்கு வழிவகுக்கும். சனிக்கிழமை அன்று கத்திரிக்கோல் வாங்குறது அல்லது கொடுக்கறதை தவிர்க்கிறது நல்லதுன்னு அறிவுறுத்தப்பட்டிருக்கு. ஏன்னா இது குடும்ப உறுப்பினர்கள் அல்லது நண்பர்களுடன் உறவை முறிக்கும் செயலில் ஈடுபடுத்தும். அதே மாதிரி சனிக்கிழமைகளில் எண்ணெய் வாங்கக்கூடாது. சனி நீராடினால் தோஷங்கள் விலகும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அதாவது சனிக்கிழமைகளில் ஆண்கள் தலைக்கு எண்ணெய் வைத்து குளித்தால் தோஷங்கள் நீங்கும். ஆனால் எண்ணெய் வாங்க சனிக்கிழமை உகந்த நாள் அல்ல. அதுலேயும் குறிப்பாக கடுகு எண்ணெய் சனி பகவானுக்கு விருப்பமான பொருட்களில் ஒன்று அப்படிங்கிறதுனால சனிக்கிழமை எந்த வகையான எண்ணெயையும் வாங்குவது துரதிர்ஷ்டமாக கருதப்படுது. சனிக்கிழமை அன்று எண்ணெய் வாங்குவது வீட்டில் கடனை அதிகரிப்பதுடன் குடும்பத்தின் பிற நிதி சிக்கல்களுக்கு வழிவகுக்குதுன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி உப்பை எப்பொழுதும் சனிக்கிழமைகளில் வாங்கக்கூடாது. வெள்ளிக்கிழமைகளில் வாங்குறது தான் சிறப்பு. சனிக்கிழமையில் உப்பு வாங்கினா தொழில் மற்றும் வியாபாரம் செய்கிறவங்க நஷ்டங்களை சந்திப்பீர்கள். வெள்ளிக்கிழமைகளில் உப்பை வாங்கி பூஜை அறையில் வைக்கிறது நல்லது. உப்பில் மகாலட்சுமி வாசம் செய்கிறாள் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால் வெள்ளிக்கிழமையில் மட்டுமே வாங்க வேண்டும்னு சொல்லுது சாஸ்திரங்கள். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஆல்கஹால் பொதுவாக உடல் ஆரோக்கியத்திற்கு தீங்கு விளைவிக்கும். இது விரும்பத்தகாத கவலைகளை ஊக்குவிக்குது மற்றும் சில கடுமையான உடல்நல பிரச்சனைகளையும் ஏற்படுத்துது. சனிக்கிழமைகளில் மது அருந்துறதுனால சனி பகவானின் கோபத்திற்கு ஆளாக நேரிடும். ஒரு வேளை பயன்படுத்தினால் அது அவர்களின் வாழ்க்கையை எதிர்மறையாக பாதிக்கும். அதே மாதிரி வீட்டை சுத்தம் செய்யக்கூடிய பொருட்களை சனிக்கிழமையில் வாங்கக்கூடாது. சனி பகவானுக்குரிய எல்லையும் சனிக்கிழமையில் வாங்கக்கூடாது. ஆனால் எள் எண்ணெய் கொண்டு சனி பகவானுக்கு தீபம் ஏற்றினால் சகல செல்வாக்கும் அதிகரிக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. ஆனால் அதுக்கான எண்ணெயை நம்ம முன்னாடியே வாங்கி வச்சுக்கணும். சனிக்கிழமை அந்த எண்ணெய் பொருளை வாங்கக்கூடாது. எல்லா பரிகாரங்களையும் நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறது இல்லை. நமக்கு எது எந்த சமயங்களில் செய்ய முடியுதோ அந்த சமயங்களில் அந்தந்த பரிகாரங்களை செஞ்சுட்டு வர்றது அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில் நிச்சயம் விடிவு காலமாக இருக்கும். தீர்க்க முடியாத கஷ்டங்கள் தீரும். சனி பகவான் நம்ம நல்லா வாழணும் அப்படின்னு வாழ்த்தி ஆசீர்வாதம் செய்வார். நம்பிக்கையோட முயற்சி செஞ்சு பாருங்கள். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.